Hi friends, welcome to Salem Punitha's recipes. இப்போது மாம்பழ சீசன் முடிய போதுங்க. மாம்பழத்தையும் ஜவ்வரிசியும் வச்சு மாம்பழ ஜவ்வரிசி பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஜவ்வரிசி சேமியா வச்சு பாயசம் செய்வோம். இன்றைக்கி மாம்பழத்தையும் கூட சேர்த்து செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டெசர்ட்டு. இதை எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நான் இன்றைக்கி இந்த பாயசம் செய்கிறதுக்கு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துகிட்ருக்குங்க. இது பெரிய சைஸ் ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசி தான் ரொம்ப நல்லாயிருக்கும் பாயசத்துக்கு. இதை நம்ம நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நம்ம இதை வறுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லா தனித்தனியாக இருக்கும். இப்போது ஒரு வாணலியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் முந்திரி திராட்சையெல்லாம் நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. எப்போவுமே முந்திரி வறுக்கிறப்ப நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். அப்போ தான் வந்து எப்போவுமே கடைசி வரைக்கும் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதே வாணலியில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ அரை கப் அளவுக்குனா கூடயும் இதுக்கு நிறைய கொஞ்சம் தண்ணி சேர்த்தணும். ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம ஜவ்வரிசி வேக வைக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து டக்குன்னு கெட்டியாயிடும். இப்போது நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஜவ்வரிசி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ஆற ஆற நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ பாருங்கள், பாதிக்கு மேலே வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அந்த ஜவ்வரிசியெல்லாம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிடும். அப்போயே பார்க்குறப்பயே தெரிஞ்சிடும் நல்லா வெந்துருச்சுன்னு. இதை நசுக்கி பார்க்கலாம் முடியாது, ஏன்னா வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகும். நாம் இப்படி எடுத்து பார்த்தாவே தெரிஞ்சிடும் நமக்கு வெந்துருச்சா வெ வேகலையா அப்படின்னு. இப்போது நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மாம்பழம், என்ன மாம்பழம் இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இமாம் பசந்த் இருந்தது, அதை நான் வந்து இந்த மாதிரி தோல்லாம் சீவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு பால் கொஞ்சம் சேர்த்து மில்க் ஷேக் மாதிரி அடித்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கெட்டியாகுது. அதில் நம்ம தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை, சர்க்கரை இல்லைன்னா வெல்லம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துட்ருக்கேன். நான் எப்போவுமே பாயசம் அப்படின்னாலும் சரி ஸ்வீட்ஸ்லாக்கும் எல்லாத்துக்குமே நான் கொஞ்சம் கம்மியாக தான் சர்க்கரை ஸ்வீட் வந்து சேர்த்துவேன். பாயசம்னா இன்னும் கூட கம்மியாக இருந்தால் தான் நம்ம அது குடிக்கிறதுக்கு திகட்டாமல் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நம்ம ஏலக்காய் ஒரு ஏழு எட்டு ஏலக்காவை நுணுக்கி இதோட சேர்த்துக்கலாம்.
வறுத்து வச்ச முந்திரியும் இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுன பிற்பாடு தான் நம்ம இந்த மில்க் ஷேக்கையும் சேர்த்தணும். இப்போ இந்த லைட்டாக சூடு இருக்கிறப்பையும் நம்ம மாம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண மாம்பழத்தை சேர்த்துக்கிட்டால் நம்ம சாப்பிட்றப்ப வாயில் கடிப்படும். அப்போ வந்து இந்த வெல்லத்தில் பாதி அளவுக்கு வெந்திருக்கும். அதனோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. நமக்கு இப்படியே குடித்தாலும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம ஆறுனதும் அரைச்சி வச்ச நம்ம மா மேங்கோ மில்க் ஷேக்கை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம இதை வந்து சூடாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கீர் மாதிரியும் குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சூடாக குடிக்கிறப்ப விட நம்ம வந்து சில்லுன்னு குடிக்கிறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாம் எப்போவுமே எந்த பாயசம் செஞ்சாலுமே பால் சேர்த்துறப்ப நம்ம பாதி ஆறுன பாலில் பாலை சேர்த்துனா திரிஞ்சு போகாமல் இருக்கும். நம்ம சுட சுட பால் சேர்த்துனா பால் திரிஞ்சு போயிருங்க. இது வந்து டிப்ஸு. இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் வேணால் சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். சூடு சூடாக குடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சூடு பண்ணி குடிக்கலாம், குடிக்கிற பதத்துக்கு. இப்போ இதை ஆறுன பிற்பாடு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தா நமக்கு நல்ல சூப்பரான கீர் மாதிரி இருக்கும். இந்த பாயசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் மேங்கோ சீசன் முடியறதுக்குள்ளார இந்த பாயசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.